கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இந்த 19ஆம் நூற்றாண்டில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்ல நான் ஆசைப்படுறேன். 1956, அப்போ நான் 8ஆம் கிளாஸ் படிச்சிட்ருக்கேன். அந்த 56இல் அமெரிக்க தேசத்தில் கொஞ்சம் வாலிபர்கள் உலக மக்களுக்காக கூடி ஜெபிக்கிற கல்லூரி மாணவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், ஹைஸ்கூல் டீச்சர்ஸ் அமெரிக்காவில் நிறைய இருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு ஜெபக்குழு இருக்கும், காலேஜுனா ஜெபக்குழு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஜெபக்குழு, கல்லூரி பேராசிரியர்கள் இவங்கெல்லாம் அடிக்கடி இந்த சனி ஞாயிறு அது மாதிரி ஏதாவது லீவு நாட்களில் சுவிசேஷம் சொல்ல பக்கத்து தீவுகளுக்கு போவாங்க. அமெரிக்காவுக்காரங்க தென் அமெரிக்காவுக்கு வருவாங்க, தீவுகளை தேடி போவாங்க, ஹெலிகாப்டரில் போவாங்க. அப்படி ஒரு நாள் ஹெலிகாப்டரில் ஒரு ஜெபக்குழு குரூப்பு, எல்லாம் கிட்டத்தட்ட ப்ரொஃபஸர்ஸ், ஒரே ஒரு விமானி அந்த ஹெலிகாப்டரை ஓட்டுறவர், அவரும் ஜெபக்குழு அங்கத்தினர். ஒரு டீமாக அமெரிக்காவிலேருந்து கீழே வர்றாங்க. தென் அமெரிக்கா கடந்த பக்கத்தில் ஒரு தீவுக்கு போகிறாங்க. அந்த தீவை பற்றி இதுக்கு வரைக்கும் தெரியாதவங்களுக்கு, அங்குள்ள மக்கள் எப்படி, அந்த தீவுக்கு பொதுவாக யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா அந்த தீவை பற்றியே ஒரு கெட்ட பேர், அவங்க மனுஷனை சாப்பிட்றவங்க, அவங்க மனிதர்களை கொன்று போடுவாங்க, அவங்க துணி உடுத்திருக்க மாட்டாங்க, ஒரு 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 தவறான பேர் இருந்ததுனால அங்கே ஒரு விசிட் பண்ணலாம், ஹெலிகாப்டரில் அந்த தீவை ஒரு சுற்று சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு வர்றாங்க. ஒரு சனிக்கிழமை வர்றாங்க. வந்தால் ஹெலிகாப்டர் பறக்கிற உயரம், அதிலேருந்து கொஞ்சம் கீழே இறக்கி அந்த மக்களை பார்க்குறாங்க. அங்கே ஒரு பெரிய கூட்ட மக்கள், இந்த ஆடு வந்த போகும் பாருங்க, அது மாதிரி ஒரு கூட்டம் மக்கள் இந்த ஹெலிகாப்டரை பார்த்த உடனே ஓடுறாங்க, அந்த இறைச்சலை பார்த்து ஓடுறாங்க.
யாரும் துணி உடுக்கலை, ஆண்களும் உடுக்கலை, பெண்களும் உடுக்கலை. சின்ன குழந்தைகள்லாம் கூட ஓடுறாங்க, எல்லாம் துணி இல்லாமல் ஓடுறாங்க. அவங்களுக்கு அதிர்ச்சியாக போச்சு. அவரை நல்லா பார்க்கறதுக்காக இன்னும் ஹெலிகாப்டரை கீழே இறக்குறாரு. இறக்கணுன்னு அவங்க கையிலலாம் அம்பு வச்சுருக்காங்க. அதனால் கொஞ்சம் மேலேயே கொஞ்சம் உயரமாகவே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த மக்களை ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஹெலிகாப்டர்லேருந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்குள்ளே எல்லோரும் அம்பு எய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பறந்து அமெரிக்காவுக்கே போயிட்டாங்க. அதுக்கு பிறகு ஜெப குழுவில் அதை சொல்கிறாங்க, நம்ம வந்து இந்த மக்களுக்காக ஜெபிக்கணும், இந்த மக்கள் மத்தியில் நம்ம சனி ஞாயிறுலாம் போகணும், இந்த மக்களுடைய லாங்குவேஜ் படிக்கணும். இதற்கான முயற்சிகள் ஃபஸ்ட்டு ஜெபம் பண்ணுவோம், அதுக்கு ஒரு முயற்சி எடுப்போம். ஒரு சின்ன ஒரு கல்லூரியில் உள்ள பேராசிரியர்கள், சில மாணவர்கள் அதில் உற்சாகப்பட்டு அவங்க ஜெபம் பண்ணாங்க. அதை கரிசனையோடு ஜெபம் பண்ணாங்க. சும்மா ஜெபம் பண்ணிட்டு விடலை, அந்த ஜனங்கள் உங்கள் ராஜ்யத்துக்கு வரணும், அதில் அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. ஆண்டுடைய கிருபையினால் முதல் முயற்சிக்குள்ளே அந்த மறுபடியும் அதே தீவுக்குள்ளே அதே அந்த காட்டுக்குள்ளே வர்றாங்க. வரும்போது இப்போ நிறைய சாக்லேட், நிறைய விதவிதமான சாக்லேட் வாங்கி ஹெலிகாப்டர்லேருந்து போடுறாங்க. பரவலாக எங்கெங்கெல்லாம் ஜனங்கள் எங்கெல்லாம் குடிசை இருக்கோ அங்கெல்லாம் போடுறாங்க, சாக்லேட்டாக போடுறாங்க. அடுத்த வாரம் வந்தாங்க. அடுத்த வாரம் கீழே இறங்கலை, ஏன்னா எல்லாம் அம்பு வச்சுருக்காங்க. ஜனங்களுக்கு ஒரு பயம். ஆனால் இந்த சாக்லேட் அவங்க இந்த அதை பிளாஸ்டிக் கவரை உரித்து சாப்பிட்றதுக்கெல்லாம் தெரியாது, அதோடு சேர்த்து சவைக்கிறாங்க. அந்த அந்த அதை கவர் பண்ணி இருக்கிற அந்த பிளாஸ்டிக்கோடு சேர்த்து சவைக்கிறாங்க. டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் சாக்லேட் போடுறாங்க. பிறகு எல்லாம் துப்பி துப்பி போட்டிருக்காங்க, அதை சரியாக சாப்பிடலை, எல்லாம் துப்பி துப்பி போட்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு என்ன பிரியம்னு சொல்லி கத்திலாம் வாங்கிட்டு வர்றாங்க, கத்தி போடுறாங்க. கத்தி ரொம்ப ஆசையோடு எடுக்கிறாங்க. கத்தி அவங்களுக்கு ரொம்ப பிரியமானதாக இருக்குது. ஆனாலும் அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறாங்க. அப்படியே அவங்க திரும்பி வர்ற வழியில் அதே காட்டு மக்கள் ஒரு பெண் தனியாக நிற்கிறா, கூட்டமே இல்லை. ஹெலிகாப்டர் அப்படியே இறக்குறாங்க. அந்த பெண்ணுடைய லாங்குவேஜ் இவங்களுக்கு தெரில, இவங்க லாங்குவேஜ் அவளுக்கு தெரில.
கொஞ்சம் சாக்லேட்டு, இதில் இந்த நம்ம சர்க்கரை கருப்பட்டி இந்த மாதிரி உள்ளது, கவர், பிளாஸ்டிக் கவர் இல்லாமல் இருக்கிறது கொடுக்குறாங்க அவளுக்கு. அடுத்த முறை வரும்போதும் அவள் பின்னாலே ஓடி வர்றா. இப்படி ஒவ்வொரு வாரமாக சந்திக்கிறாங்க. அந்த பெண் வந்து இவ கிட்ட இவங்க கிட்ட நெருங்கி பழக ஆசைப்படுறா. அதனால் கொஞ்சம் வெளியே அவுட்டரில் போய் மலைக்கு அப்பால் நிறுத்துகிறாங்க. அவள் ஓடி வர்றா. அவளை கேட்குறாங்க, என் கூட எங்கள் கூட வருவியா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே வந்து கல்யாணம், கணவன் மனைவி அந்த மாதிரி உறவுகள் கிடையாது. மிருகம் எப்படி வாழுது? கண்ட பசு, கண்ட காளை, அதே மாதிரி மனிதர்களும் மிருகம் மாதிரியே வாழ்கிறாங்க, கும்பல் கும்பலாக வாழ்கிறாங்க. அந்த பெண் கணவன், அப்பா அம்மா அந்த மாதிரி உறவுகள் ரொம்ப இல்லை. பெத்த தாய் தெரியும், தகப்பன் யாருன்னு தெரியாது. அந்த பெண் வந்து சம்மதிக்கிறான், உங்கள் கூட வர்றேன். உடனே இவங்க இங்கே கொண்டு வர்றாங்க. அவளுக்கு இங்கே உள்ள பெண்கள்லாம் ட்ரெஸ் பண்ணது, ஆண்கள் ட்ரெஸ்ஸோடு இருக்கிறத பார்க்குறா. இவளுக்கும் ஒரு ட்ரெஸ் கொடுக்குறாங்க, அவளும் போட்டுக்கிடுறா. அவளும் அங்கே தங்க வச்சுருக்காங்க. தங்க வைக்கும்போது அவள் லாங்குவேஜ், அவள் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அவள் மூலமாக ஒவ்வொரு பொருளையும் காட்டி லாங்குவேஜை படிக்கிறாங்க. ஒரு பழத்தை காட்டினா அவள் என்ன சொல்கிறா பழத்துக்கு, ஒரு கம்பு குச்சியை காட்டினா அவள் என்ன சொல்கிறா, அதெல்லாம் ஒரு டிக்ஷனரி தயார் பண்ணுறாங்க. அவளை வச்சு லாங்குவேஜ் படிக்கிறாங்க. சில மாதங்கள் அங்கே தங்க வைக்கிறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க, விதவிதமான ஆகாரம் கொடுக்குறாங்க, பெண்கள் மத்தியில் தங்க வைக்கிறாங்க. கடவுளுடைய கிருபையினால் அந்த லாங்குவேஜை ஒரு டிக்ஷனரி போட்டாங்க. லாங்குவேஜை இவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவளை பேச சொல்லி அதை புரிகிற அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க லிங்குஸ்டிக் படித்ததுனால அவங்க வந்து ஓரளவுக்கு அவங்க கல்லூரியில் இந்த லிங்குஸ்டிக் ட்ரைனிங் உண்டு. அதனால் இவளை வச்சு ஒரு லாங்குவேஜை படிக்க ஆரம்பித்தாங்க. டிக்ஷனரி அதுக்கு தயார் பண்ணிட்டாங்க, அதுக்கு ஒரு பாடப்புஸ்தகம் தயார் பண்ணிட்டாங்க. அழகாக இவங்க பேச பழகிட்டாங்க. ஒரு சில மாதங்களில் அந்த லாங்குவேஜில் பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெடி ஆகிட்டாங்க. மக்கள்கிட்ட ஒரு சுவிசேஷத்தை அவங்க லாங்குவேஜில் பேசுகிறதுக்கு அதை பேசி அவாக்கிட்டே புரிஞ்சுதா புரியலையா அதை ட்ரைனிங் எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு கிறிஸ்மஸ் டே வந்து, அந்த கிறிஸ்மஸ் டேயில் நல்லா ஜெபம் பண்ணி ஒரு பெரிய ஜெப குழுவை ஆரம்பித்து நூற்றுக்கணக்கானவங்க ஜெபம் பண்ணுறாங்க. இவங்க அர்ப்பணித்தவங்க 4 பேர், 4 வாலிபர்கள், 3 பேர் திருமணமானவங்க, ஒரு வாலிபர். அவங்க புறப்பட்டாங்க ஜெபத்தோட. கிறிஸ்மஸ் டைம், கிறிஸ்மஸ் வீக்கில் அந்த தீவுக்குள்ளே போயிட்டாங்க. இறங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்கெல்லாம் கையில் அம்பு வச்சுருக்காங்க, ஈட்டி வச்சுருக்காங்க, எல்லோரும் தற்காப்புக்கு இருக்காங்க. இவங்க ஸ்வீட்லாம் போடுறாங்க, மிட்டாயெல்லாம் போடுறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. அந்த ஹெலிகாப்டரை அவங்க இதுக்கு முன்னால் பார்த்ததில்லை. ஆனாலும் இது என்னது, இவங்கெல்லாம் யார், இவங்கெல்லாம் பேண்ட் சட்டை போட்டதுனால அவங்களுக்கு அவங்க துணியை பார்த்ததில்லை. அந்த பெண்ணையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பெண்ணை கொண்டு போனதுனால இவங்களுக்கு ஒரு நம்மளை கடத்தி கொண்டு போயிடுவாங்க இந்த மாதிரி ஒரு எண்ணம். ஜனங்கள் திகைப்போடு பார்க்குறாங்க. அவங்க வந்து அவங்க தெரிஞ்ச அந்த லாங்குவேஜில் நாங்கள் உங்களை நேசிக்கிறோம், தெய்வம் உங்களை நேசிக்கிறார், உலகத்தை படைச்ச தெய்வம் எங்களை அனுப்புனார், இதெல்லாம் அந்த லாங்குவேஜில் சொல்கிறாங்க. சொன்னாலும் அந்த லீடர், அந்த காட்டு தலைவன் ஒரு ஆர்டர் போடுறான். ஈட்டியால் எரியுங்க, உங்கள் அம்புகளால் எரியுங்க, 4 வரையும் கொல்லுங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுறான். பக்கத்தில் நதியில் தூக்கி வீசிட்டாங்க. 24, 25, 26 வயசு, திருமணமான புதுசு. இது வரைக்கும் கனெக்ஷன் இங்கேருந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க, இறங்குறோம், எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. டெலிவிஷன்லேயும் காட்டுறாங்க. அவங்கள ஜெபிக்கும் மக்கள்லாம் அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சட்டுன்னுட்டு 4 பேர் செத்துட்டாங்க. ஒரு அதிர்ச்சி ஆயிற்று. அவங்க பாடி தண்ணியில் மிதக்கு. அந்த பெண் திகைத்து போனாள். லாங்குவேஜ் படித்த அந்த பெண் திகைத்து போனாள். அவளை பேசுகிறதுக்கு அனுமதிக்கலை. தப்பான கருத்தில் கொன்னுட்டாங்க, அறியாமையினால் கொன்னுட்டாங்க. 1956 இது நடந்தது. பத்திரிக்கையெல்லாம் படித்த முட்டாள்கள், பத்திரிக்கை ஹெட்டிங்கில் தான் படித்த முட்டாள்கள் என்ற தலைப்பில் பத்திரிக்கையெல்லாம் எழுதுது.
இந்த உலகம் வீண், இது வேஸ்ட் ஆகிக்கிறாங்க, ஞானம் இல்லை, அறிவு இல்லை, இப்படிலாம் பேசினாங்க. ஆனாலும் ஜெபிக்கிற மக்கள் ஜெபிச்சாங்க. 4 பேருடைய மனைவியும் கணவனை இழந்துட்டாங்க. அவங்க குழந்தைகள் பெற்றோரை தகப்பனை இழந்துட்டாங்க. அருமையானவர்களே, ஆனால் மனைவிமார்கள் அன்றைக்கே எங்கள் கணவன்மார்கள் துவங்கின அந்த ஊழியத்தை நாங்கள் செய்வோம், அந்த ஊழியத்தை நாங்கள் செய்வோம், உடனடியாக செய்வோம். அடுத்த வாரமே அந்த விமானம் ஓட்டுறாருல, அவங்க ஒய்ஃபெலாம், அவர் பேர் நெற்று அவர் பேர், அவர் மனைவிலாம் வயிற்றில் குழந்தை இருக்குது, வயிற்றில் குழந்தை இருக்குது, கிட்டத்தட்ட 6 மாதம் குழந்தை வயிற்றில் இருக்குது. என் கணவன் துவக்கின பணியை விட மாட்டேன். அடுத்த வாரமே புறப்பட முடிவு பண்ணிட்டாங்க. அதே தீவுக்குள்ளே அநேகரை ஜெபிக்க வச்சாங்க. அதுக்காக ஜெபிக்க நிறைய பேர் எழும்புனாங்க. ஏன்னா லாங்குவேஜெல்லாம் படித்தாச்சு, மனைவிமாரும் படிச்சுட்டாங்க. அடுத்த வாரமே அதே காட்டுக்குள்ளே போனாங்க. அவங்க மனைவிமார்கள் மட்டும் போனாங்க, மனைவிமார்கள் மட்டும் போனாங்க. அவங்கள கூப்பிட்டு போனவங்க இறக்கி விட்டு பறந்து வந்துட்டாங்க. அவங்கள இறக்கி விட்டாங்க. அது மட்டும் இல்லை, மரத்து அங்கே வந்து காட்டு மிருகங்கள் நிறைய உண்டு, கீழே தங்க முடியாது. அதனால் மரத்து மேலே ஒரு சின்ன வீடு கட்டி அங்கே தான் தங்கியிருந்தாங்க. மரத்து மேலே படி, சின்ன படி, கயிறு படி வச்சு அந்த மரத்து மேலே உள்ள சின்ன வீட்டில் தங்கியிருந்தாங்க. 3 மாதம் 4 மாதம் ஆச்சு. மக்களோட பழக ஜெபம் பண்ணுறாங்க. ஆகாரம்லாம் கொண்டு போயிருந்தாங்க. கர்த்தருடைய கிருபையினால் அந்த குழந்தை பேர் டைம் வந்துட்டு அமெரிக்காவிலேருந்து ஹெலிகாப்டர் அந்த அம்மாவை கூப்பிட்டு குழந்தை பெறுறதுக்காக கூப்பிட வந்தாங்க. நாங்கள் வரமாட்டோம், குழந்தை இந்த மலையிலே பிறக்கட்டும், நாங்கள் வரமாட்டோம்ட்டாங்க. எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாங்க, வரல, போகலை. அந்த மர வீட்டில் செயின்ட்டு அந்த விமானம் ஓட்டுறவர் இறந்துட்டார். அவர் மனைவிக்கு குழந்தை பிறந்துச்சு.
அது வரைக்கும் மக்களை சந்திக்க முடியல, மக்கள்கிட்ட நெருங்கலை, இவங்களுக்கு குறித்த ஒரு பயம். ஆனால் அந்த குழந்தை பிறந்த பிறகு அதை பற்றி அந்த காட்டு தலைவன் ஆர்டர் போட்டனால கொல்ல சொல்லி, அந்த காட்டு தலைவன் நம்ம காட்டுக்குள்ளே ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதுவும் வெள்ளை கலரில் குழந்தை பிறந்திருக்கு, அதை நான் பார்க்கணும். காட்டு தலைவன் ஒரு கூட்டம் மக்களோட பூக்களை தோற்று பூக்கொத்துக்களை கையில் எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைய பார்க்க வந்தான். அந்த குழந்தைய பார்த்து ஆச்சரியமாக பார்க்குறான். அவங்க குழந்தைலாம் வேற கலர், அநேகர் கருப்பு, அநேகர் ப்ரௌன், ஆனால் வெள்ளை கலரில் குழந்தை பிறந்திருக்கு. அது ஆச்சரியமாக பார்க்குறான். அவன் சொல்கிறான், என் காட்டுக்குள்ளே பிறந்த குழந்தை என் குழந்தை அப்படின்னு அவன் சொல்கிறான். இவங்க லாங்குவேஜெல்லாம் படிச்சிருக்காங்க, அவன் என்ன சொல்கிறான்னு தெரியுது. நிறைய லேடிஸ் வந்து பார்க்குறாங்க. அதுக்கு பிறகு ஒரு காட்சி பொருளாயிட்டாங்க. ஜனங்கள்லாம் வந்துடுறாங்க, பார்க்குறாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் ஆண்டவரை சொல்கிறார். சுவிசேஷ பணி ஆரம்பிக்குது. அந்த புக்கு எழுதினவர் சொல்கிறாரு, அந்த குழந்தை அந்த காட்டு மக்களுக்கும் அந்த மிஷினரிகளுக்கும் ஒரு பாலமாக இருந்தது. அந்த குழந்தை பாலமாக எல்லாமே அது அந்த குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு அந்த மலையில் உள்ள விசேஷ கிழங்குகள், பூக்கள், காய்கள், பழங்கள் இதெல்லாம் கொண்டு வருவாங்களாம். பெண்கள் முதலாவது நல்லா பழக ஆரம்பித்தாங்க. சத்தியம் மக்களுக்குள்ள போக ஆரம்பித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. காலங்கள் கடந்தது. நிறைய நேரம் சொல்ல நேரம் இல்லை, நான் சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள். சில ஆண்டுகள், கரெக்டாக 16 ஆண்டுகள் இடையில நிறைய காரியங்கள் நடந்திருக்கு. 16 ஆண்டுகள் பிறந்த அந்த குழந்தைக்கு 16 வயசாயிட்டு சத்தியத்தை அந்த குழந்தைக்கு சொன்னாங்க. அந்த குழந்தை ரட்சிக்கப்பட்டது. 16 வயசு பையன். அப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த குழந்தைக்கு பேப்டிசம் கொடுக்க போகிறோம். காட்டு ஜனங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்குறாங்க. காட்டு தலைவன்லாம் வந்திருக்கிறான். அருமையானவர்களே, அதில் தான் அந்த இடத்துல ஒரு ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ளே வர்றாங்க. ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறாங்க. அங்கே ஸ்கூல் ஆரம்பிக்கப்படுது, ஆலயங்கள் கட்டப்படுது, அங்கே திருச்சபை வளர ஆரம்பிக்குது. அந்த காட்டு தலைவன் அவனை அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. உலக நாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறாங்க. அமெரிக்காவில் ஒரு ஸ்பெஷல் கல்லூரியில், வேதாகம கல்லூரியில் அவனுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுக்குறாங்க.
அவன் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான், சத்தியத்தை அறிகிறான், காட்டு தலைவன் ரட்சிக்கப்படுறான், படிக்கிறான், vedhagamam படிக்கிறான், ஆங்கிலம் படிக்கிறான். அங்கே திருச்சபை உதயமாகுது. அந்த சபையில் பாஸ்டராக வர்றான் காட்டு தலைவன், சபையில் பாஸ்டராக ஆகிறான். நிறைய பேர் பைபிள் படிக்கிறாங்க, vedhagamam படிக்கிறாங்க. அந்த காட்டு தலைவனுடைய பொறுப்பில் திருச்சபைகள் பெருகுது, திருச்சபைகள் பெருகுது. அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறாங்க, அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறாங்க. திருச்சபை அங்கே மலருதையா. ஆனால் நாலு பேர் தங்கள் உயிரை, அவங்கெல்லாம் 24 வயசு 30 வயசுக்குள்ளே உள்ளவங்க, எல்லாரும் 30 வயசுக்குள்ளே உள்ளவங்க தங்கள் உயிரை விதைத்தார்கள். அடக்கம் பண்ணாங்கன்னு சொல்லக்கூடாது, விதைச்சாங்க. ஏன்னா அது முளைக்கும். திருச்சபை உதயமாக 4 பேர் வாலிபர்கள் தங்கள் உயிரை விதைத்தார்கள், தங்களை விதைத்தார்கள். ஆக்குவா என்ற காட்டில் சபை உதயமாயி அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாரும் பேப்டிசம் எடுத்தாங்க. ஒரு சபை உதயமாயிற்று, ஒரு சபை உதயமாயிற்று. அருமையானவர்களே, தங்கள் வாழ்க்கையை விதைக்கக்கூடிய, தேவனுடைய கையிலே அர்ப்பணிக்கக்கூடிய உன்னத மனிதர்கள் இவங்கெல்லாம் சாதாரணமானவங்கல்ல. இந்த உலக வாழ்க்கையை, பூமிக்குரிய வாழ்க்கையை அதை பெருசாக நினைக்கலை, பரம வாழ்க்கையை தான் முக்கியமாக நினச்சாங்க. அவங்கள மாதிரி தொடர்ந்து அடுத்த நாளில் இதனுடைய தொடர்பை நான் சொல்லுவேன். இப்போ நம்ம ஜெபிப்போம். அந்த 4 பேரை போல். அதனுடைய லீடர் பேர் ஜிம் எலியட். அந்த மாதிரி தேவ கரத்தில் விதைக்கப்பட நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்கிறவங்க உண்டாய்யா? இந்த ஜெப நேரத்தில் அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் கொண்டு உலக திருச்சபையை உயர்த்துவார். இப்படிப்பட்ட ஊழியத்துக்கு ஜெபிப்பேன், கடினமான ஊழியத்துக்கு நான் ஜெபிப்பேன், அவங்க கூட ஒப்பு கொடுங்க. இயேசுவின் மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.